எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாளில் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். ஏசாயா நாற்பத்தெட்டாம் அதிகாரம் பதினேழாம் பதினெட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: இஸ்ரவேலின் பரிசுத்தராக இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாக இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாய் கர்த்தர் நானே. ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாக இருக்கும், அப்போது உன் சமாதானம் நதியைப் போலவும் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும் சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. வசனம் சொல்ல பார்த்தீங்கன்னா, தேவன் நம்முடைய மீட்பராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு பிரயோஜனமானவர்களை போதிக்கிறார். நீங்கள் நடக்க வேண்டிய வழி உங்களை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே அவருக்கு நீங்கள் செவி கொடுங்க. அவருக்கு நீங்கள் கல அவருக்கு அவருடைய கற்பனையை கவனித்தால் அது உங்களுக்கு நலமாக இருக்கும் சொல்லி, அவர் சொல்கிற வார்த்தையை கவனித்தால் அது உங்களுக்கு நலமாக இருக்கும் சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அப்போது உங்கள் சமாதானம் நதியை போலும் நீதி சமுத்திர அலையை போல இருக்கும் சொல்லி வசனம் சொல்லுகிறது. பாருங்கள், இன்றைக்கி இந்த நாட்களிலே நாம் அநேக காரியங்களுக்கு கவனத்தை செலுத்துகிறோம், கவனிக்கிறோம். இன்றைக்கி அநேக நேரம் சோசியல் மீடியாவில் நாம் நேரத்தை செலவிக்கிறோம், அதுக்கு கவனத்தை செலுத்துகிறோம், அந்த சத்தத்துக்கு கவனத்தை கொடுக்குறோம், அதற்கு நேரத்தை செலவிடுறோம். அது மாத்திரம் இல்லை, உலகத்தில் தொலைக்காட்சியின் மூல மூலமாக மற்ற நண்பர்கள் ஒரு நேரம் செலவிடுறோம். இதன் மூலமாக மற்ற உலக காரியங்களை குறித்து கவனிக்கிறோம். அதனால் நமக்கு பிரயோஜனம் உண்டாகும், பலன் உண்டாகும் என்று சொல்லி நிறைய காரியங்கள் கேட்குறோம். ஒரு சில காரியங்களில் அதில் பலன் இருக்கிறது தான், இந்த பூமிக்குரிய அந்த காரியங்கள் அது கேட்கலாம். ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் யார் என்றால் உங்கள் மீட்பர், உங்களை பாவத்தை மீட்பர். மீட்பர் மாத்திரமல்ல, இவர் தான் உங்களை சிருஷ்டித்த தேவன், உங்களை படைத்த தேவன். உங்கள் வாழ்க்கையிலே உங்களை எதற்காக இந்த பூமியில படைத்தேன் என்பதை உங்கள் தொடக்கம் முதல் முடிவு அறிந்த முடிவு முதல் தொடக்கம் முதல் முடிவு வரை அறிந்த தேவனாக இருக்கிறார். ஆக இவருக்கு நீங்கள் செவி கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையான கஷ்டமான சோர்வுற்ற சோர்வான அந்த சூழ்நிலையிலே, வழி தெரியாத அந்த சூழ்நிலையிலே அவர் உங்களுக்கு பிரயோஜனமானவைகளை போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுறார். எந்த வழியில் போகிறதுல என்ன செய்யுதுன்னு தெரியல, ஒரு குழப்பமாக இருக்குது, கவலையாக பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? நீங்கள் உங்கள் மீட்பரின் சத்தத்துக்கு கவனத்தை செலுத்துங்க. அவருடைய வார்த்தைக்கு அவருடைய வார்த்தை நீங்கள் கவனித்தீங்கன்னா, அவர் உங்களுக்கு சொல்கிறத நீங்கள் கவனித்தீங்கன்னா நலமாக இருக்கும். எப்போது அவர் உங்களுக்கு சொல்கிறதை கவனிக்க முடியும்? கர்த்தருடைய ஆலயத்தை சேர்ந்து தேவ சபையிலே சபை கூடி வருகிற அந்த இடத்துல கர்த்தருடைய பிரசன்னத்தின் நடுவில் கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரன் வாயிலின் மூலமாக கர்த்தர் தம்முடைய வார்த்தை பேசுகிறார். அந்த வார்த்தை பேசும்போது அந்த வார்த்தையை கவனிக்கும்போது அந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு பேசுகிறார். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் தினந்தோறும் வேத வசனங்களை வாசித்து ஜெபிக்கும் போது அவரோடு ஐக்கியம் கொள்ளும்போது தனிப்பட்ட விதத்திலே வேத வசனம் மூலம் ஆண்டவரோடு பேசுகிறார். அப்படி உங்களோடு அவர் பேசுகிற காரியத்தை உங்கள் உள்ளான மனிதனிலே ரட்சிக்கப்பட்ட அந்த ஆவி மனிதனிடத்திலே உங்கள் இருதயத்தின் இடத்திலே அவர் பேசுகிற அந்த வார்த்தைக்கு நீங்கள் கவனம் கொடுத்து செவி கொடுத்தீங்கன்னா அப்போது அவர் நீங்கள் எந்த வழியில் போகணும்னு சொல்லி அந்த வழியை காட்டுவார். அந்த வழியில் நீங்கள் போகும்போது அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆங்கிலத்தில் ப்ராஃபிட்டாக இருக்கும், லாபமாக இருக்கும், ஆதாயமாக இருக்கும்னு சொல்லி பார்க்குறோம். அப்படி அந்த வழியில் போகும்போது தான் அது எப்படி இருக்குன்னா, அப்போது உங்கள் சமாதானம் நதியை போல் இருக்கும்னு சொல்லி பார்க்குறோம். உங்கள் நீதி சமுத்திரத்தினாலே போல இருக்கும் பார்க்குறோம். சமாதானம் எல்லா விதமான வாழ்க்கையிலே தேவனோடு சமாதானம், மனிதர்களோடு குடும்பத்தை உறவுகளை சமாதானம். அது மாத்திரம் இல்லை, வாழ்க்கையின் எல்லா விதமான நலங்களும் வளங்களும் நிறைந்தது தான் சமாதானம். அது மாத்திரம் நீதி சமுத்திர அலை போல இருக்கும்னு சொல்லிப்பாங்க. நீதினா ஆங்கிலத்தில் எப்படி சொல்கிறதுனா, நீதி என்பதை good things again and again will come அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஈஸி டு ரீட் வெர்ஷனில், மெசேஜ் டிரான்ஸ்லேஷனில் blessing will come upon you அப்படின்னு சொல்லி வருது. இப்போ ஆசீர்வாதமும் நல்ல காரியங்களும் தான் அந்த நீதியை நீதிக்கு ஒப்பிடப்படுகிறது. ஆகவே குழப்பமான பிரச்சனையான சூழ்நிலை, எது என்ன வழின்னு தெரி தெரியல, எப்படி நான் காரியங்களை செய்வதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கலங்கி போராடி தவித்து கொண்டு அந்த நேரத்தில் நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு சொல்கிற வார்த்தைக்கு வேத வசனம் மூலமாக, ஆண்டவருடைய வசனத்தின் மூலமாக அவர் உங்களோடு பேசுகிற அந்த வார்த்தைக்கு கவனிக்கிட்டீங்கன்னா, செவி கொடுத்தீங்கன்னா, அவர் உங்கள் சிருஷ்டிகராய் உங்கள் மீட்பராக இருக்கிறதுனால நீங்கள் எந்த வழியில் போகணும் அவருக்கு தெரியும். ஆகவே அவர் உங்களுக்கு சொல்கிற அந்த வழியிலே நீங்கள் போக வேண்டிய வழியை உங்களுக்கு காண்பிப்பார். அந்த வழியில் நீங்கள் போகும்போது அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அவர் அந்த வழியில் போய் நீங்கள் லாபம் அடையும் போது ஆசீர்வாதம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும். நீங்கள் ஆசீர்வாதமாய் தேவ சமாதானத்தை பெற்று வாழ்வீர்கள். ஆகவே இந்த வார்த்தை கேட்குற நீங்கள் நீங்கள் யாராவது சரி அநேக காரியங்களுக்கு நேரத்தை செலவிடுறீங்க. அந்த அதை பார்க்கலாம். முதலாவது உங்கள் மீட்பருக்கு உங்கள் கவனத்தை செலுங்க. அவருடைய கற்பனைகளை கவனிக்க, அவருடைய அவர் உங்களுக்கு போதிக்கும் அவருடைய அன்பை, அவருடைய இரக்கத்தை, அவருடைய சத்தியத்தை உங்களை குறித்து அவர் போதிக்கும், அவரை குறித்து உங்களுக்கு போதிக்கும் அந்த காரியங்களுக்கு நீங்கள் கவனத்தை செலவிடும்போது அவர் நீங்கள் எந்த வழியில் போகணும்னு சொல்லி அந்த வழியை உங்களுக்கு காண்பிப்பார். அந்த வழியிலே சமாதானமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு நேர்ந்து காணப்படும். ஆகவே இந்த வார்த்தை கேட்குற நீங்கள் அந்த வார்த்தையின்படி கர்த்தரை விசுவாசித்து செயல்படுங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார்.